அரிசிக்காரனுக்கு வேறு 10,000 ரூபாய் தரணும், பருப்புக்காரனுக்கு ஒரு 5,000 ரூபாய் தரணும், மிளகா மண்டிக்கு எடுத்துன்னு போய் ஒரு 2,500 ரூபா கட்டணும். எல்லாமே கட்டாத அப்படியே இருக்குது. இன்னைக்கு என்ன தான் ரொட்டேஷன் ஆக போகுது தெரியலையே கடவுளே. என்னடா இது, கடை ஓனரு நானே வந்துட்டேன். இந்த திருட்டு மூஞ்சி எங்கே போனான்னு தெரியலையே. கூட்டிட்டு சாய் வேற எடுத்து முட்டுக்கிறான். வட்டம் வச்சுக்கிறேன்.
நான் உன்னை நினைச்சேன், உன்னை நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஊசி வச்சு தச்ச போது. ஐயோ, ஓனர் வந்து பழுக்குதே.
ஏய், உனக்கு என்ன சொன்னேன்? 9 மணிக்கு கடை திறக்க சொன்னா?
முதலாளி கோச்சுக்காத முதலாளி, பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, மாமியார் வீட்டுக்கு இட்டு போய் விட்டு வர டைம் ஆயிடுச்சு. பட்டுன்னு பார்த்தா மச்சிஞ்சி வந்துச்சு, காப்பி குடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு ஓனர்.
பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற, உன்னை நினைச்சேன் என்ன நினைச்சேன்னு பாட்டு வேற பாட்டு வேற. உன்னை நினைச்ச என்ன நினைச்ச, இந்த கடையை நினைச்சாடா? இந்த கடைக்கு முதல் போட்டனே ஓனரு என்ன நினைச்சாடா?
முதலாளியா பால் வச்சு செத்துரு போற, அப்புறம் நான் தான் ஓனர் ஆக முடியும், பாத்துக்க.
ஏய், இந்த நினைப்பு வேற இருக்குதா உனக்கு? அப்ப நான் இல்லாத நேரத்துல இந்த கடைக்கு நீ தான் ஓனர் ஓனர் எல்லாருக்கிட்டையும் பப்ளிசிட்டி பண்ணுகிறியா?
இப்படி சொல்லிட்டீங்க, யாருக்கு என்ன கேட்டு பாருங்க, யாரு கேட்டாலுமே இது நம்ம கடை நம்ம கடை தான் சொல்லுவேன். அவருக்கு புள்ள மாரி நான் சொல்லுவேன்.
அது என்னதுடா அது, நம்ம கடை உன் கடைன்னு சொல்லணும், பேபி கடைன்னு சொல்லணும்.
ஆஹா, இவனே கடை நம்மளுதுன்னு அவன் வாயாலே சொல்லிட்டோம். என்னைக்கு நாள் இல்லைன்னா ஒரு நாளைக்கு போட்டு சொல்லிட்டு கடையை நம்ம பேர்ல எதுக்குதான். சரி முதலாளி, அப்படியே செய்யறேன்.
ஏய், அது இருக்கட்டா, 5ஆம் நம்பர் தெருவில் 13ஆம் நம்பர் வீட்டில் இந்த மொட்டை சுந்தரங்கிறானே, அவங்க வீட்டுக்கு பொருள் போட்டு வைக்க சொன்ன மளிகை பொருள் போட்டு வச்சுக்கிறியா?
ஓ, சுந்தரம் அண்ணனுக்கா போட்டு வச்சிட்டேன், போட்டு வச்சிட்டேன். அண்ணனுக்குள்ள எல்லா பொருளும் போட்டு வச்சுக்கிறேன், வண்டியை போறோம்.
ஆமா, இவர் பெரிய லாடு லபக்கு தாசு, இவருக்கு வண்டி வேற வர வைக்கணும். டேய், தலை மேலே தூக்கி மேலே கூத்துட்டு போ.
சரி, எடுத்துமே கொடுக்குறோம் ஓனர். வண்டிக்கு பெட்ரோல் பண்ணுமே காசு.
வண்டி பெட்ரோலா? உங்ககிட்ட வண்டியே இல்லை, அப்புறம் என்ன பெட்ரோல் காசு கேட்குற?
ஓனர், அந்த வண்டி பெட்ரோல்னாலும் தள்ளிக்கின்னு போகலாம், இந்த வண்டி பெட்ரோல் போட்டால் தான் போகும்.
ஏய், அந்த பொருள் எடுத்து போய் குத்துட்டு வா, பெட்ரோல் நான் வாங்கி வைக்கிறேன், 2 வண்டிக்கும் ஊற்றலாம்.
இதே போல சொல்லி சொல்லி என்னை ஏமாத்து. ஐயோ எப்பா, என்ன வெயிட்டு மயிறு, இவன் ஒரு ரூபா தரமாட்டான். எப்படியாச்சும் அந்த மொட்டை கிட்ட சொல்லி ஒரு 50 ரூபா வாங்கி கட்டிங் போட்டுருவேன் தான். போட்டு தானே கடைக்கே வருவேன். வந்து 4 பட்டாணி வாயில் போட்டு தெரிய போகுது அந்த நாய்க்கு.
சும்மாவே இருக்க மாட்டேன், எப்ப பாரு கடை கடை கூட்டினே இருக்கிற நீ. என்ன என்ன முறைக்கிற?
ஆஹா, நம்மளே இன்னைக்கு கடையிலே போட்டுருவேன் தான். ஓனர் வேற இல்லை. வருதே வருதே தேவதை வருதே. ஏய் ஜில்லு, என்ன இந்த பக்கம் வந்துக்கிறா?
நீ தான் ஏன் தெரு பக்கம் வந்துக்கிற?
நான் எங்க உங்க தெருக்கு வந்தேன், 5வது தெருக்கு வந்தேன்.
அஞ்சாவது தெருக்குன்னு 2 தெரு தள்ளி போண்டா மூதேவி, இது மூணாவது தெரு.
இன்னும் கடைக்கு போச்சு, இம்மா நேரம் ஆச்சு இன்னும் வரல. யாருக்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கு?
டேய், உன்னை எங்கள் அக்கா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
அண்ணா அண்ணா, நான் அக்கா ஒன்றும் பண்ணல, அந்த கறி மூஞ்சி தான் அக்கா கிட்ட பேசிச்சு.
பாப்பா எங்க வர எங்க வர?
ஆஹா, குண்டு தக்காளி கோத்து விட்டு ஓடிச்சு.
ஏய், நான் உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், எங்கள் அக்காவை பார்க்காத, எங்கள் அக்கா கிட்ட பேசாதன்னு. உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு செட் ஆகாது. உன் குடும்பம் ஒரு எச்ச பொறுக்கி, என் குடும்பம் ஒரு ஊர் பொறுக்கி, ரெண்டுத்துக்கும் எப்பயும் செட் ஆகாது. வாக்கா போகலாம்.
என்னடா அவன் என்ன காரி துப்புனா சரி, அவன் மூஞ்சில அவனே கொத்தா துப்பிக்கிறான், சும்மா கேவலமாக்குறான். அஞ்சா தெரு அத்து தெருவா போய் பார்ப்போம்.
தல என்ன தல காலையிலேருந்து சுற்றி நிற்கிறோம், ஒன்று கூட மாட்ட மாட்டே.
ஏய், எனக்கா தான் ஒண்ணுமே புரியல. காலில இருந்து 4 தெரு தள்ளி வந்துட்டோம், ஒருத்தனும் மாட்ட மாட்டான். அங்க போறான் ஒருத்தன், அண்ணன் குடியில கொயக்காவா இல்ல மாங்காய் வித்துன்னு வரானான்னு தெரியல. அவன்கிட்ட பேச்சை போட்டு எதனா மாட்டுதான்னு பார்ப்போம். ஆஹா, ஆள் பார்க்க 10 பொறுத்துக்கும் பக்காவா இருக்குடா ஏமாறத்துக்கு. வா, அவன் தான் கரெக்டான பீஸ், அவனை போய் பார்ப்போம்.
யார் இவனுங்க நம்மளை கூப்பிடுறது? முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா? என்னண்ணா?
தம்பி ஒரு 50 கிராம் கொய்யாத்தாப்பா.
அட மூசி உள்ள மூஞ்சிய, கொய்யாக்காய் யார் விற்கிறா? 50 கிராம் 100 கிராம்ல கடுகு தான் இருக்கும். இது மல்லிகை ஜாமான்டா மடையா.
நோ, கோவப்படாதண்ணா. அண்ணக்குடியில பொருள் ஏத்துற வந்தோடனே கொய்யாக்காவோ மாங்காவோ தான் விற்கிறேன்னு நினச்சிக்கணும். மல்லிகை சாமான் நீ சொன்னாதானே தெரியுது. மல்லிகை சாமான் விற்கிறதுக்கானா?
விற்கிறதுக்கு இல்லை, குப்பையில் எடுத்துமே கொட்டுறதுக்கு. கேட்குறாம நல்லா கேன பையனாட்டம்.
நோ, என்ன கேட்டா அப்படி ஏக்குற? என்ன மல்லிகை சாமான் விற்கிறதுக்கான்னு கேட்டான், இதுல என்ன தப்புக்குதே?
தல எது கத்துற, பேச்சை போட்டு நாட்டிய போட்டுடுறேன்.
நீ சொன்னதும் கரெக்ட் தான்டா. நான் பேச்சை குத்துனே இருக்கேன், நீ கையை விட்டு மாற்ற பொருளெல்லாம் எடுத்து பேக்கெட்ல போடு. மொத்தமாக திரும்ப கடையில் தள்ளிட்டு லம்பா காசை பார்த்துன்னு கிளம்பிடுவான். அண்ணா அண்ணா கோச்சிக்காதண்ணா, ஏன்னா இவ்வளோ கோவப்படுற நீ?
நான் எதுவும் கோப்பம் இல்லப்பா. இந்த அஞ்சா தெருவில் 13 நம்பர் வீடாமே சொட்ட சுத்துறான், அவர் வீடு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா ஆமா தெரியுமே. ஓ, அவரா? ரொம்ப தங்கமான மனுஷனே. அவருக்கு தான் மல்லிகை சாமாவா? ரொம்ப மனுஷன்ப்பா. ரைட் எடு, லெஃப்ட் எடு, அது சந்தில் ஒரு முட்டு சந்து வரும் பாரு, அதுல 5வது நம்பர் வீடு தான் 13வது நம்பர் வீடு.
ஆமா,
அவர் பேர் தான் சொட்ட சுந்தரம்.
ஆ ஆ
அவரை போய் பார்த்து மல்லிகை சாமா பத்திரமா குத்துருப்பா. ரொம்ப தங்கமான மனுஷன், காசுலாம் கரெக்டாக குத்துருவாரு.
என்ன எக்ஸ்ட்ரா பேட்டா கொடுப்பாரா?
ஐயோ, 50 100 எக்ஸ்ட்ரா கேளு, நடந்தே தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லு, கண்டிப்பா வாங்கிப்பாரு.
ஆ ஆ அப்படியா?
சரியா?
ஆ சரி சரி.
சரி, பத்திரம் பார்த்து போயிட்டு வாப்பா.
உங்ககிட்ட பேசின பிறகு மனசு பாரமும் குறைஞ்சுது, இது வெயிட்டும் குறைஞ்ச மாதிரி இருக்குதுப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்து பத்திரமா போப்பா.
ஆ சரி.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா தம்பி.
அல்ல எத்தியா?
எடுத்துட்டு இந்த பாரு.
சூப்பர் சூப்பர், நல்லா ஏமாந்தான் கேன பையன். வா வா, எத்தனை போய் குத்துட்டு காசு நல்லா லம்பா பார்ப்போம். ஓடியா ஓடியா.
இந்த காலத்துல இப்படி ஒரு நல்ல பசங்களா பா, கண்ணுல பார்க்கறது பெரிய ஆச்சரியமாக்குது. அவர்கிட்ட பொருள் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு 50 ரூபா வாங்கி நீ கட்டிங் போடாம விட மாட்டான்னா அந்த கட்டைய.
யோ தாத்தா, நான் ஏன் நினச்சிக்கிறேன் மனசுல சொத்து பூரா அவன் பேர்ல ஏதுறேன்றா? சொத்து பூரா எங்க அப்பன் பேர்ல ஏதணும், எங்க அப்பனுக்கு அப்புறம் எனக்கு ஏதணும், எனக்கு அப்புறம் என் புள்ளிக்கு ஏதணும், என் புள்ளிக்கு அப்புறம் என் பேர புள்ளிக்கு ஏதணும். அப்படித்தான் ஏன் வரான். நீ என்ன அவன் பேர்ல ஏதுறன்றா? அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஹே, நீ யாரா சொல்றதுக்கு? எல்லாமே என் பேர பேர்ல தான் எழுதி வைப்பேன். நீ யாரா அதை கேட்கறதுக்கு?
எது பேரனுக்கு எழுதி வைப்பியா? யோ மூஞ்சலி மூஞ்சி, எங்க அப்பனுக்கு பிறந்தவன் நானியா? எங்க அப்பன் தான் என் முறைப்படி தாலி கட்டி பிறந்தவன், அவன் ஒப்பாட்டிக்கு பிறந்தவன், அவனுக்கு எழுதி வைக்கிறேன்றா? அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ, மீனு பிடிச்சி போட்டுருவேன்.
கோபப்படாத ராஜா, தாத்தா தான் குடுத்துருவாரு உனக்கு சொத்தை.
தாத்தா தான் அவன் பேர்ல எழுதி வைக்கிறேன்றா.
கொடுப்பாரு கொடுப்பாரு, உனக்கும் கொடுப்பாரு, கோவப்படாத.
இது அஞ்சாவது தெருன்னு நினைக்கிறேன். ஆமா, அது வேற 5 பேர் வேற நிக்கிறாங்க, அவங்க கிட்டே கேட்டுருவோம்.
நீ நாத்தா சொன்னாலும் சொத்து எனக்கு தான்யா.
ஐயோ, நீ நான் தான் கேட்டாலும் சொத்து எனக்கு தான்.
ஏய்
டேய்
அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
அடிக்காத அடிக்காத, வயசான காலத்துல அடிக்காத, நான் செத்துல போறேன் விட்றா.
எங்க தாத்தா எனக்கு தான் இருப்பாரு.
டேய் அவ்வளவுதானே ஒண்ணா.
நோ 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 நோ, இருண்ணா இருண்ணா, நோ இருண்ணா, நோ இருண்ணா.
பச்சைக்கிளி அடிக்காத விட்டுறா, வயசான காலத்துல அடிச்சுக்கிளி, நான் செத்துல போறேன் விட்டுறா, அடிக்காத பச்சைக்கிளி விடு பச்சைக்கிளி.
ஏன்னா கோவம்? இது அஞ்சாவது தெருவே.
டேய் இதான் அட்ரஸ் கேக்குற நேரமாடா உனக்கு? 5 பேர் சண்டை போட்டுனுக்குறோம், வந்து விலகிட்டு அஞ்சாவது தெரு எதுன்னு கேட்டுனுக்குறேன்.
ஓ, சண்டை போட்டுருந்தீங்களா? ஏதோ விளையாடி இருந்தீங்கன்னு நினைச்சேன். சரி, இந்த சொட்ட சுந்தரம் வீடு எது? அவருக்கு மல்லிகை ஜாமான் கொடுக்கணுண்ணா.
நேது விளையாடுமா மறையதா போயிடு, நானும் சொத்துக்கு சண்டை போடுங்கிறீங்க.
கோவப்படாதீங்க, பார்க்கறதுக்கு எங்க பெரியப்பா மாதிரியே இருக்கிறீங்க. அவர் வீடு மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுங்க, மல்லிகை ஜாமான் கொடுத்துட்டு நைட்டுக்கு ஒரு கட்டிங் தேய்ச்சின்னு போயிடுவேன்.
சொத்து அப்புறம் சண்டை போட்டு பிரிச்சுக்கலாம். இந்த மாசம் மணி சாமான பாரு.
மல்லிகை சாமான் தானே வாங்கிடுவோம். எப்பா அந்த அணைக்குடிய கீழே இருக்குப்பா.
நீங்க தான் சொட்ட சுந்தரமா?
ஆமா ஆமா, நாங்க தான் நாங்க தான். எப்பா பொருள் நிறைய இருக்குதுப்பா, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துன்னு போயிடலாம். பாட்டி தாத்தா பொருள் நிறைய இருக்குது, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துங்க சரியா?
ஐயோ, என்னடா அண்ணன் கூட நிறைய தந்தா கம்மியாகுது. ஒரு வேளை குழுங்கல் எல்லாம் உள்ள போயிருக்கோம். சரி சரி, காசு எப்போ தருவீங்க? பொருள் கொடுத்துட்டல, பேபி வேற காசு எடுத்து போனா கண்ணா மட்டிலே கொடுப்பான்.
காசு தானே? எப்பா அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பு, எங்க ஆயா மணி பாசல வச்சுக்குது காசை.
அப்படியா? சரி திரும்பிக்கிறேன்.
திரும்பிட்டான்.
காசு எடுக்கிறாங்க போல இது. பர்ஸு மணி பர்ஸ் சத்தெல்லாம் நல்லா கேக்குது. கட்டிங்க காசு கொடுத்துருவாங்க வேற, அங்க வேற சொன்னாங்க.
பேபி.
காசு எடுத்துட்டாங்க போல, சத்தமே வரல. ஏமா காசு? ஐயோ, எங்கடா இது? எந்த எதுவுமே காணோம். டேய், அங்க எங்கடா போறீங்க? டேய் டேய், என் காசு கொடுத்தாய்.